ஆனந்த மாலை Thiru தில்லையில் அருளியது சிவா அனுபவ விருப்பம். மில்லேரணையே பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம் பொன்னேரணையே மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரர் எல்லாம். கல்லேரணையே மனக்கடையாய் கழிப்புண்டு அவல கடைவீந்த என் நேரணையே இனி உன்னை கூடும் ஒன்றும் இயம்பாயே. மில்லேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியந்துலகம் கொள்ளேரணைய மலர் கொண்டு போற்றார் நின்றார் அமரரெல்லாம்.
கல்லே அணைய மனக்கடையார் கழிப்புண்டு அவல கடல் வீழ்ந்த என் நேரணையே இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே.
என்னால் அறிய பதம் தந்தாய் காணது அறியாது கெட்டேன் உள்நாள் ஒன்றும் குறை உயிரை உடையாய் அடிமைக்கு ஆயிருந்தே.
பல்நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாம் என் நாயகமே திருப்பதி இங்கே இருந்தே நோய்க்கு திருத்தாயே.
ஈரம் இன்றி நோன்பு இன்றி தெளிவே இன்றி அறிவு இன்றி தோழி பாவை கூட்டாய் சுழன்றி விழுந்து கிடக்கேனே.
மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடிவேன் என்றும் கூறுவதே.
கெடுவேன் கெடுமா கெடுகின்றே கேடு இல்லாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது நான் பட்டாய் பின்னே பயனின்றே.
கொடுமாநகரத்து அருளானே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே நடுவாய் இல்லாது ஒழிந்ததா நன்றோ எங்கள் நாயகமே.
தாயாய் முலையை தருவாயே தாழாது ஒழிந்தார் கவலையாய் தாயே கடிந்து போவேனோ நம்பி இனி தங்கள் புரியே.
தாயே என்றும் தாழடையே தயாயே என்பார் அன்னையே நாயே அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ.
கோவே அருள வேண்டாவோ கொடியே ஜகவே அமையுமே ஆமாய் என்ன திருவெல்லே அங்கே என்பாரோ.
எல்லாம் என்னவோ தக்கவாரென்று என்னாரோ தேவே பிள்ளை நடமாடி இவைக்கே நீதான் கேட்டாயே.
அரியே குதிரை பணியாகி ஞானம் எல்லாம் நிகழ்விட்டு பெரிய தென்னல் மதுரையெல்லாம் நிற்கதியே பெருந்துறையாய்.
அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டே வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
அரிய பொருளே அவிநாசி
அப்பா பாண்டே வெள்ளமே
பெரிய அரிய பரஞ்சோதி
செய்வது ஒன்றும் அறியேனே.
பெரிய அரிய பரஞ்சோதி
செய்வது ஒன்றும் அறியேனே.
பெரிய அரிய பரஞ்சோதி.
செய்வது ஒன்றும் அறியேனே. அறியாத மூத்தரோடு முயலேனே. பழவினைகள்
அறிவிட்டு
அறிவேட்டே சிவனாசி என்னை காண்க எனக்கு அருளியவாறு ஆசருவார் அச்சோரே.
எல்லாம்
தெரியாத
திருவெளிகள்
திருவருளே குறிவொன்றும் இல்லாத கூட்டம் தன் கூட்ட எனக்கு அறிவுமனும் அருளியவாறு ஆசருவார் அச்சோரே. முறைமுறையார் போதற்கு கொண்டபிரான் தன்கழலே சேருமனம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே.
நன்னயனில்
மாண்டுவிட கடவேனை எண்ணமில்லா அன்பருளி எனையாண்டிட்டு உன்னவென்று அணிவிட்டு தூய்மையிலே சேரும் மனம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. கந்தாய அடிமடவார் கைதந்தாய் இடர்பட்டு நெஞ்சாய திருப்பூர இருப்பேன் அருள் பெற்று உண்டே நான் உடையாதே அடியேனை வருகையிட்டு அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. விடும் உலகிலவி மெய்யென்று வினை தெரிந்து கொன்று புனல் கோவலையார் உயிர்முனைமேல் செய்தேனை பந்தமறுத்து எனையாண்டே பரிசரையும் துரிதமறுத்து அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. கையாளான் கைகளிலே தாண்டிவிட கடவேனை பையாலே பொழுதோடு பாசமெனும் தாழுருவி உயிரொன்றே காட்டுவிட்டு ஓங்காரத்து முப்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. தாரல் பிறப்பெனும் பரம்பொருள்கள் தருமாறு தாரல் என்று அடிவிடையார் தரணியிலே திருந்தேனை மாதொரு தோள் உடையபிரான் தன்கழலே சேருமனம் ஆகியனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. எம்மை நலம் அறியாத இதழோடும் திரிவேனை மும்மை நலம் அடைவிட்டு முதலாய புதல்வன் தான் அம்மையுமோர் பொருளாக்கி நாட்டினை ஏற்றுவிட்ட அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே.
அம்மையனுக்கு
அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே.
அம்மையனுக்கு
அருளியவாறு ஆர்பெறுவார்.
செம்மை நலம் அறியாத திரிவேனே. உம்மை மனம் அறிவித்து முதலாய முதல்வள் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சிவா திருச்சிற்றம்பலம். அலையர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள் தரும் அருமை சிவகாமி அம்மை தாரும் அருள் தரும் அருமை தில்லை ஆனந்த நடராச பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அருள் தரும் அருமை உண்ணாமலை தாரும் அருள் தரும் அருமைக்கு Thiru அருணாச்சலேஸ்வர பெருமான் அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அருள் தரும் அருமைக்கு பாலாம்பிகை தாரும் அருள் தரும் அருமைக்கு பிரணவ கைலாசநாத பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அருள் தரும் அருமைக்கு வள்ளி தேவ சேனா சமேத thiruporur கந்தசுவாமி பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அருள் தரும் அருள் சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனகு திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் சிவ சிதம்பரம் தொல்லையேறும் பிறவி பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும்
என்னை மறுவா நெறி அளிக்கும் வாதவூரென்றோம் திருவாசகம் என்னும்
தே
thiruvasagam என்னும்
வாசகம் என்னும் தே.
திருச்சிற்றம்பலம்.
உருவல பூந்தமிழ் கொங்கு பைத்தான்கள் ஓங்குதுக மறுவளர் மாலை மல்லியை நொல்கே. அண்ணனடை வாய்ந்து உருவலர் காமர சென்றி கொடி போன்று ஒதுக்கின்றதே. போதோ விசும்போ புனலோ பனிகள் அதிபதியோ யாதோ அறிகுவதே நமணிக்கு யமன் விடுத்த ஊரோ அணங்கள் துணையோ இணையிலி கொள்ளை தில்லை ஆடோ மடமயிலோ என நின்றவர் வாழ்வழியே. காரணி கற்பகம் கற்றவன் துணை பாணரொக்கல் சீரணி சிந்தாமணியணி தில்லை சிவனடிக்கே. காரணி கொன்றையும் ஊரணி உற்சவர் பூரண யாவர்க்கும் ஊதியமே. ஊரணி உற்சவர் பூரண யாவர்க்கும் ஊதியமே.
திருச்சிற்றம்பலம். 9ஆம் திருமுறை Thiru விசைப்பா.
சிற்றம்பலம். 11.
படிங்க சிவா.
படிங்க சிவா.
அவங்க சொல்லுங்க, அவங்க சொல்லுவாங்க.
இல்ல இல்ல இல்ல.
ஒளிவளர் விளக்கே உலகில்லா ஒன்றே உணர்ந்ததோர் உணர்வே
உணர்வு உணவே பெரிவளர் மருங்கில் விரல்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே
விரல்மணி குன்றே சித்தத்துள் சிந்திக்கும் தேனே.
அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காத
அணிவளர் உள்ளத்து ஆனந்த கண்ணியே அம்பலம் ஆடரங்காத
பெரியவளர் கூட்டுறந்தாரே தொண்டனே விளம்புமா விளம்பே.
தெளிவளர் தெய்வ கூத்துறந்தாரே தொண்டனே விளம்புமா விளம்பே.
திருப்பல்லாண்டு. தாதையை காலரை வீசிய கண்டியோ அந்த உடனே பூதலத்தோறும் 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 வணங்க புல் கோயிலும் கோடகம் அருவி சோதிமணி மூடி நாமமும் நாமமும் தொண்டருக்கு நாயகனோ பாதகத்திற்கு பரிந்து வைத்தானுக்கு அல்லாது
திருச்சிற்றம்பலம் 10ஆம் திருமுறை.
யாவருக்கும் இறைவர்க்கும்
யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு என்னுரை தானே.
பசுவோர் வாயிலை உண்ணும்போது வாய் பிறர்க்கு மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே.
மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே.
மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே. கற்றை சடையண்ணல் காலத்தி நெற்றிக்கண் ஆராவமுதின் திருநாமம் அஞ்செழுத்தும் சோராது எப்பொழுதும்
நெற்றிக்கண் சோராது எப்பொழுதும்
12ஆம் திருமுறை.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய மணிவேலியன் அலையில்
அழகில் சோதியன் அமரத்தில் ஆடுவார் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவேன்.
வாழ்த்தி சாமி சுத்த சுத்தன்னா என்ன அர்த்தம்? காயத்ரி மந்திரம் தெரியுது இல்ல? ஓம் சக்தி பராசக்தி. கலையாத கல்வியும் குறையாத வயதும் போல் கபடு வாராத நட்பு கன்றாத வளமையும் குன்றாத இளமையும்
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 கழிப்பினில்லாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானம் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் போனாத
தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும்
போலும்
போலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் மெய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரடு கண்டாய் அலையாடி அருகிலும் மாயனு கங்கையே
தொண்டரோடு கோட்டம் கண்டார் அமுதீச ஒரு
அமுதீச பொருவாதம் அகலாது சுகமாயி அருள்வாமி அபிராமியே அபிராமியே.
அபிராமியே
சகல செல்வங்களும் தரும் இமையை கிரிராச தனையை மாதேவி நின்னை சத்தியமா நித்திய உள்ளத்தில் துதிக்க உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நிகழ்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்து அருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுனா நீ தாய் அளிக்கணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகணாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உம்மை அம்மையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தவறையா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலா அபிராமி கடை கண்களே அபிராமி கடை கண்களே.
அந்த இட்லி சாம்பார் கொடுங்க. சாம்பார்
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அரங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கட்டியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
எங்கள் அபிராம வல்லியை அரங்க காத்தாளை
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆபத் பாந்தவி அநாத ரட்சகி அருள் தரும் அருள்மிகு பாலாம்பிகை தாயாரும் அருள் தரும் அருள்மிகு பிரணவ கைலாசநாத பெருமானையும் நந்தி பெருமானையும் அருள் தரும் அருள்மிகு வள்ளி தேவ சைலாசபத திருப்போரூர் கந்தசாமி பெருமானையும் தோற்றம் மூர்த்திகளை திரிப்பதற்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
அரோகரா.
கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா, நடுப்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, ஆறுபடை நாயனுக்கு அரோகரா,
திருப்போரூர் திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா.
திருப்போர் கந்தசாமிக்கு அரோகரா.
நமோ நம நமோ நம நாக சம்பு குமாரா நமோ நம போக அஞ்சலி பாலா நமோ நம நாக பந்த மயூரா நமோ நம பரசூர வேதண்ட வினோதா நமோ நம வீர கிங்கிரி பாலா நமோ நம வீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாலா நமோ நம அருள்
ஈகதும்
பல கோலால பூஜையும் போதலும் குண ஆசார நீதியும் குருதி பாத சேவையும் மறவாத
போதரும் வீரமும் ஏதரும்
புகழ் காவேரி ஆவிலை சோழ மண்டலம் வீரே மனோகர ராஜகம்பீர நாடாடு நாயக வயலூரா.
ஆதரும்
ஆடல்
கையிலே ஆதி
ஆதி அந்த உலாவாண்டு வாழிய தேன கொங்குவை காவுணனாகரி ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள்
பெருமாள்
மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாதா நமோ நம அருள்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உலகத்தில் ஒரே கருத்தன் மயில முகன்வேலே. துதுக்கும் அடி அவர்க்கும் ஒரு கெடுக்க நிழல் இணை கெடுக்க நினைக்கின்ற அவர்கள் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். இறை கடலை உடைத்து நிற புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடுத்து இரும் மிகுத்த விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு கண்மலை விருத்தன உலகத்தில் கருத்து மயில் நயத்து முகன்வேலே.
அவர் கொடுத்துட்டாயா? கொடுங்க
வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
மூவிரி முகங்கள் போற்றி முகம்பொழு கருணை போற்றி யாவரும் துதிக்க நின்று ஏதாறு தோள்கள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணா சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி.
சத்தமா கேளுங்களா, பையன் ஏன் பாட்டான்னு கேளுங்க.
இருக்கிற எல்லா மலையும் அங்கதான் இருக்கு. இருக்கிற மலை.
செயல்பட்ட இந்தது செந்தூர் வைப்பு தென்கடமின் மால்பட்ட இந்தது பூங்கொடியார் மனமாமயிலார் வேல்பட்டு அறிந்தது வேலையும் சூரனும் வெற்கும் அவன் கால் பட்டு அறிந்தது எங்கே தன் அங்கள் மேல் அயன் மேலையும் கையெழுத்தையே. ஆடும் பரிவேனணி சேர்வனென பாடும் பணியே பணியாய் அருள்வார் தேடும் கயமா முகனை பெருகும் பாடும் தனியார் சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு கடந்தோள் வாழ்க ஆறு முகம் வாழ்க கோருகை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க வெவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க ராமசன் மனம்பு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உலகாய் விலகாய் அருவாய் கதவாய் மணியாய் கொடியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் முகனே குருவாய் வருவாய் அருள்வாய் முகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.
அரோகரா.
ஏது பிழை செய்தாலும் ஏழேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தணிக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வான்மிகில் வளாதி பெய்க மலிவரம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நட்டமும் வேலி மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா இறைவா
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த நம்ம ஐயா ஆதி நடராசர்
வான்முகில் படிச்சாச்சு, இதுக்கப்புறம் வேற எதுவும் இல்லை.
திருச்சபை சிவனடியார்கள் இந்த ஞானவேலில்
இருக்கு டிஃபன் இருக்கு,
அவருடைய யூடியூபில் பதிவு செய்து
சாம்பார்
அவ்வளோதான்.
இவ்வளவு நேரம் நமக்கு அவர்
அதாவது கொடுங்க.
வேலையெல்லாம் ஒதுக்கி இந்த திருவாச ஞானவேலி அவர் பதிவு செய்து நமக்கெல்லாம் அழைக்க வந்திருக்கிறார்கள்.
முடியும் போது வணக்கமா
அந்த சேனல் உலக அளவிலே விரிவு அடைய வேண்டும்.
சூடா இருக்குதா வெளியே தெரியல.
இன்னும் பல நிகழ்ச்சிகளை அவர்கள் பதிவு செய்து நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் இந்த மாதிரி ஆன்மீக பதிவுகள்லாம் அவர்கள் நிறைய எடுத்து பேரும் புகழும் வந்து அவருக்கும் அவருடைய குடும்பத்தாரும் உற்றார் உறவினர் எல்லோரும் நோய் நொடி என்று அம்பலவான் அம்மையப்பர் பேருளால் இனிது பேருள் வந்து வாழ வேண்டும். எல்லாருடைய வளமும் வளமும் சேர்ந்து அவரை மேன்மேலும் உயர்த்தி அவருக்கு தேக ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் தந்து எம்பெருமான் தீர்காயுசுன்னு அவர்
கொடுங்க, எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துருக்கேன்.
கொடுங்க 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 கொடுங்க.
வாழ்த்து.
ஐயா டம்ளர் இருக்குமா? ஐயா இந்தாங்க டம்ளர். ஷோபா
பாருங்க, இன்னைக்கு உங்களை நினைச்சேன் நான்.
முடிஞ்சுங்களா?
அம்மா அவர் எப்படிதான் வர வச்சாருன்னு தெரியல.
இருக்கு ஷோமா, ஃப்ரிட்ஜு கிட்ட ஐயோ.
ஏன்னா 2-3 மாசம் ஆயிடுச்சு.
ஆ சரி,
என்ன பேரு?
ஐயா
செக் பண்ண.
பேர் கேக்குறாங்க பாரு.
இருக்குது ஷோமா,
என்ன டீ டீ பயந்துட்டு.
வா.
இது யாரு?
அங்கே கிடையாது, வா.
ரிஷிவ் எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணீங்க. வாழ்க்கையில் என்னென்ன நல்லது வருது எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணீங்க. வாங்க வாங்க, ரொம்ப நன்றி. உங்க கூட அவரு காசிக்கு போயிருக்காரு. ஃபோன் பண்ண சொன்னார், ஐயா நான் காசியில் இருக்கேன் ஐயா, என்னால் வர முடியாதுங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம், எங்களுக்காக வேண்டிங்க அப்படின்னு.
வாங்க.
கேழ்வரகு மாவு.
சிவ சிவா சிவ. குழந்தைங்க எட்டுன்னு வரல. லீவு தானே, எட்டுன்னு
தூரம், ரொம்ப தூரம். இங்க பைக்ல.
சிவ சிவா சிவ சிவா. பரவாயில்ல. இந்த ஆர்வம் எம்பெருமான் யாதொரு குறையுமின்றி குழந்தைகள் இன்னும்
ஏம்மா பிஸ்கெட் எடுத்துட்டீங்களா? பிஸ்கெட்
இது சாப்பிட மாட்டேம்மா.
பரிபூர்ணமா மேன்மையுடன் வாழ வேண்டும்.
ஏன் பிஸ்கெட் தர மாட்டேன் சட்டி.
டீயும் குடிக்க மாட்டேன்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வழிகள் எண்ணில் நல்ல விதிக்கு யாதும் ஓர் குறையிலை கண்ணில் நல்ல விழும் கருமல வரலகே பெண்ணில் நல்லாருடன் பெருந்தகை.
அது கொடுங்க.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.